திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே அறுபத்தி மூணாவது திருப்பதிகம் திரு பிரம்மபுரம். திருமுறை மூன்று அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் வழிமொழி திருவிராகம் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. அது என்ன வழிமொழின்னா, இந்த பனிரெண்டு பெயர்கள் வந்து சீர்காழிங்கிற திருப்பெயர் இருக்கு. பன்னிரெண்டு பெயர் கொண்ட அந்த சீர்காழி பதியினுடைய பெருமையினை அதனுடைய வழியாகவே, அதாவது இந்த பிரம்மபுரம் அந்த மாதிரி ஒவ்வொரு ஊராக சொல்லி அது எதற்கு இந்த பெயருக்கான காரணம் என்னங்கிறது சம்பந்த பெருமான் சொல்கிறாங்க இந்த பதிகத்தில். அதனால தான் இந்த பதிகத்துக்கு வழிமொழி திருவிராகம்ங்கிற பெயர் அமைஞ்சிருக்கு. திருச்சிற்றம்பலம். சுரர் உலகு நரர்கள் பயில் தரணி தளம் முரணழிய அரண்மதில் முப்புறம் எரிய விரவு வகை சர விசைகொள் கரமுடைய பரமன் இடமாம். அது என்ன, தேவர்களும் சுரர்னா தேவர்கள், மனிதர்கள், இவர்களெல்லாம் வாழக்கூடிய இந்த பூமி, அதனை அஞ்சும்படியாக செய்த அந்த முப்புராதிகளை என்ன சுவாமி என்ன பண்றாருன்னா, அந்த ஒரே அம்புனால அந்த ப அந்த அவங்க அத்தனை பெரிய முப்புராதிகளையும் அழித்து விடுறார். அப்படிப்பட்ட பரமன் பரமேஸ்வரன் வாழக்கூடிய அந்த ப இருந்து அருளக்கூடிய இடம்தான் இந்த பிரம்மபுரம். வரமருள வரன்முறையின் நிரல் நிறை கொள்வரு சுருதி சிர உரையினால் பிரம்மனுயர் அறநெழில்கொள் சரண் இணை பரவு வள பிரம்மபுரமே. அந்த வேத உபநிடதங்களெல்லாம் அந்த வரைமுறையோட ஓதி பெருமானை சரணடைஞ்சி அவருடைய மலரடியில வணங்கின அந்த பிரம்மன் துதித்ததுனால வழிபட்டதுனால பிரம்மன் வழிபட்டதுனால இதுக்கு பிரம்மபுரம்னு பேராச்சு. ரெண்டாவது அது பாருங்க, வேணுபுரம் எப்படி வந்ததுன்னு சொல்றார். தானு மிகு ஆனிசை கொடு ஆணுவியர் வேணும் அது காணும் அளவில் கோணும் முதல் நில் நயனி கோணில் பிடி மாணி மது நானும் மகையே. அந்த மது நானும், மதுங்கிறது வந்து அரக்கனுடைய பேர். அந்த அரக்கனை வந்து நீக்குவதற்காக சுவாமி என்ன பண்றாருன்னா, ஆணும் பெண்ணுமாக ஒரு யானையும் ஆண் யானையும் பெண்மானையாகி விநாயகரை விநாயகர் பெருமான் தோன்றாருங்கிறாங்க. ஏனு கரி பூநளிய ஆணியல் கொள் மாணி பதி சேனாமரர்கோன் வேணு வினை ஏணி நகர் காணில் திவி காண நடு வேணு புறமே. அந்த சூரபத்மனுக்கு அஞ்சி இருந்த அந்த இந்திரன் வந்து அப்படியே போய் வேணும்னா மூங்கில் மூங்கில் காடில் இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமான் பிரம்மபுரீஸ்வரரை வந்து வழிபட்டார். அந்த பெருமான் வந்து விநாயகரை அமைத்து அந்த சூரபத் பதுமன் அந்த நீக்கிறார். அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய இந்த வேணுபுரம். ஆக மூங்கில் காட்டிலே மறைந்து ஒளிந்திருந்த அந்த இந்திரன் வந்து வழிபட்டார் சுவாமியை. அதனால வேணுபுரம்னு பேர்.
பகலொளிசை நகமளிகை முகை மலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு, அந்த சனகாதி முனிவர்களுக்கு எல்லாத்துக்கும் சுவாமி வந்து அருள் புரிகிறார். இது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக சொல்றார். அந்த அந்த ஊரினுடைய பெருமைகளை, அந்த சூரியன் போல பிரகாசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட நாகரத்தனங்களை எல்லாம் செந்தாமரை அப்படிப்பட்ட பெருமான் அவருடைய திருவடியினுடைய பெருமையெல்லாம் சொல்லி சனகாதி முனிவர்களுக்கு எல்லா விதமான கலைகளையும் சுவாமி அருள் செய்யக்கூடிய அந்த பெருமானுடைய பகவனிடம்தான் இது. பகைகளையும் வகையில் ஆறுமுக இறையை மிக அருள நிகரில் இமையோர் புக புகையெழில் திகழ நிகழ் அலர் பெருகு புகழி நகரே. அப்படிப்பட்ட தேவர்களெல்லாம் சிவபெருமானை வணங்கி தன்னுடைய எல்லா விதமான பாவங்களையும் போக்கிக் கொண்டாங்க. ஆறுமுக கடவுளை வந்து அருளும்படி தன்னை காக்கும்படியாகவும் வேண்டுதனால வேண்டி புகழடைந்தார்கள் தேவர்கள். அதனால திருப்புகழிங்கிற பேர் இங்கே வந்ததுன்றாங்க ஐயா. நாலாவது பாட்டு. அம் கண் மதி கங்கை நதி வெங் அரவங்கள் எழில் தங்கும் இதழி. சுவாமியுடைய திருச்சடையில மதி நிலவு, கங்கை நதி, பாம்பு, இதழின கொன்றை, துங்க மலர் தங்கு சடை அங்கி நிகர். அப்படி இப்படி இந்த சடை எப்படி இருக்கணும்னா அங்கே நெருப்பு கலரில் இருக்குமா, செஞ்சடை, அப்படி மலர்கள்லாம் தங்கியிருக்கக்கூடிய எங்கள் இறை தங்கும் இடமாம். அப்படிப்பட்ட பெருமான் தங்கி எங்கும் அருள் செய்யக்கூடிய இந்த பெருமான் தான் எது? வெங்குரு. வெங்கதிர் விளங்கும் உலகெங்கும் எதிர் பொங்கு எரி புலன்கள் கலைவோர். இந்த புலன்களெல்லாம் வென்று வழிபடக்கூடிய பெரு அப்படிப்பட்டவங்க. வெங்குரு விளங்கி உமை பங்க சரணங்கள் பணி வெங்குரு. அதே ஏன்னா தேவகுரு. அப்பதான் குருன்றது இந்த வெங்குருங்கிறது ரொம்ப அந்த தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் வந்து சுவாமியை வழிபட்டு பேர் படுறார். அதனால வெங்குருங்கிற பேர். அஞ்சாவது பாட்டு. ஆணியல்பு காண வனவான இயல் பேணி எதிர்பான மலை சேர். அது என்ன விசயன் ஆண் இயல்புனா அவனுடைய வீரத்தை வந்து சுவாமி வந்து அப்படியே ஆணவத்தை நீக்குவதற்காக வந்து ஒரு அம்பு வைத்து அவர் எல்லா விதமான அந்த ஆணவத்தை நீக்கக்கூடிய இறைவன். அதில் வந்து மூ ஏன்னு சொல்லினா மூங்கிலேயே வில்லாக வளைத்து அதை வந்து வில்லாக வேடம் கொண்டு வரார். விசயனுக்கு அருள் புரிகிறார். பேணு அற நாணி விசயன் பாணி யமர் பூண அருள் மானு பிரமாணி இடம் ஏணி முறையில் பாணி உலகாள மிக ஆணின் மொழி தோணி நிகர் தோணி புறமே. இந்த உலகமெல்லாம் அப்படியே ஊழியில வந்து அழியுது, அவ்வளவு தண்ணி இல்லை. ஆனால் இந்த தோணிபுரம் வந்து மிதந்து காப்பாற்றுறார் சுவாமி. அதனால தான் திருத்தோணிபுரம் அப்படின்னு அதுக்கு பேர்.
நிறமாய பரபர புராதன புராதன பரவு சிவராக அருள் என்று இரவும் எதிராயது பராய் நினை. இது எதிராயது பராய் நினை. இப்போ இந்த திருப்பராய்ங்கிறது, இந்த பூந்தராய்ங்கிறது எப்படின்னு கேட்டால், இறைவன் வந்து என்றும் நோயற்றவன், பழமையானவன், மேலோருக்கு மேலான பெருமான். அவன் ராவும் பகலும் வழிபடக்கூடியவன், அமரர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன், அமராபதி. அப்படிப்பட்ட பெருமான். அவங்க இல்லைன்னா இந்த வராகம், அந்த ஏன்னா திருமால் வந்து இரண்யக்கண்ணை வந்து அந்த வரக்கூடிய அந்த பழி நீங்க, அந்த இரண்யனை கொல்றாரு இல்லையா, அந்த பாவம் நீங்கிறதுக்காக சுவாமி வந்து வழிபடுறார். அப்படிப்பட்ட வழிபடக்கூடியதுனால தான் இந்த பூந்தராய் இறைவன் அந்த இறைவன் வந்து வழிபட்டார். பூமியை காப்பதற்காக அந்த வராக அவதாரம் எடுத்து அந்த இரண்ய கசிப்பை கொண்டுட்டு அந்த அப்படியே பூமியை தூக்கிட்டு வரார் பூலோகத்துக்கு, திரும்ப கடல்லிருந்து தூக்கிட்டு வராரு. அப்போ அதனால் இறைவன் அந்த பழி போக வழிபட்டதுனால பூந்தராய்ங்கிற பேர். ஏழாவது பாட்டு. அரணை ஒரு முனர் முரணர் பலர் மரணம் வர இரணம் மதில் அறம்பழி படை கரமி சிறு விரக நமர் கரணம் உயர் பரநெறிகொள் காணது இடமாம். அப்படிப்பட்ட எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய இடம் இது. அதுதான் இந்த திருமால் வந்து இந்த கண்ணனுடைய அந்த அமிர்து பெறுறாங்க இல்லையா விஷம், அப்போ தான் என்ன பண்ணுறாரு, இந்த பாம்பு ரூபத்தில் வந்து அந்த அமிர்தத்தை அசுரன் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்றாரு. அது இந்திரனுடைய தேவர்கள் மூலம் வேடமிட்டு வந்து அப்போ தான் திருமால் தன் சக்கராயத்தால் அந்த பாம்பு இரண்டாக பிளக்க அது சிவபெருமானை வழிபட்டு அது என்றும் அழியாத அந்த ராகு கேதுவாக நவகிரகங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிலையை சிவபெருமான் அருளுகிறார். அதனால தான் சிரபுரம் என்று பேர் வந்தது அப்படின்னு சொல்றார். பரவு அமுது விரவ விடல் புரளம் ஒரு மரவை அரிசிரம் அறிய அச்சிரம் அரண சரணம் அவை பரவு இரு இரு கிரகம் அமர் சிரபுரமதே. அது வந்து ரெண்டு கிரகங்களாக மாற்றிய இந்த சிரபுரம் தான் இது அப்படின்னு சொல்றாரு. அந்த மும்மதில்கள் எல்லாத்தையும் அரணாக கொண்ட அந்த திரிபுராந்தகர்களுக்கெல்லாம் அந்த பலர்களெல்லாம் அவங்களால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை ரணம்னா அடிபட்டு அது எல்லாத்தையும் சுவாமி என்ன பண்ணுறாரு, அதை எல்லாத்தையும் நீக்கி அவங்களுக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய அந்த சரணடைந்தவர்களுக்கெல்லாம் காக்கக்கூடிய பெருமான். அதான் அந்த ஏழாவது பாட்டு முன்பகுதி பொருள். எட்டாவது பாட்டு. ஆரமழிவு பெற உலகு தெரு புயவன், நல்ல புயங்களுடையவர் ராவன். விரல் அழிய அவருடைய வலிமையெல்லாம் நீங்கும்படியாக நிரவி தன் விரலால் விரல் மா மறையின் ஒளி முரல் செய் பிறை எயிரன். அவனுக்கு ராவணனுக்கு அந்த பல்லு வந்து அப்படி பிறை போல இருக்குமா, அப்படிப்பட்ட ராவணன். உர அருளும் இறைவன் இடமாம் அப்படியே அவன் மெத்தனை வைத்து அவனுக்கு நல்ல அருளையும் கொடுத்தக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்தான். குறைவில் மிக நிறைந்த ஒளி மறைய மர நிறையருள முறையோடு வரும்.
புறவ நெதிர் நிறை நிலவு பொறையன் உடல் பெற அருளும் புறவம் அதுவே. அது என்னன்னா, இந்த அக்னிங்கிற ஒரு இது வந்து சிபி சக்கரவர்த்தி அதை வராங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவருடைய தசையெல்லாம் அறுக்க, அவருடைய தர்மத்தை நிலைநாட்ட, அதுக்கப்புறம் இந்த தசையெல்லாம் வளரும்படி செய்துட்டாரு அக்னி. அந்த புறா வடிவத்தில் வந்தார் இல்லையா அது. அதனால அக்னி வந்து என்ன பண்றாரு, என்னதான் தான் சிபி சக்கரவர்த்தி செய்தது இழுக்கல்லவா, அதனால அது நிலை தப்புன்னு சொல்லி அது வழிபடுறார் சிவபெருமான். அந்த அந்த புறாவாக வந்த அக்னி வழிபடுறதுனால புறவம் அப்படிங்கிற பேர் அங்கே வருது அந்த ஊருக்கு. அது சீர்காழிப்பதிக்கு ஒன்பதாவது பாட்டு. விண்பயில மண் பகிரி வன்பிரமன் என் பெரிய பண்படை கொள்மால் கண்பறியும் ஒன் ஒளிய நுண்பொருள்கள் தன்புகழ்கொள் கண்டன் இடமாம். இப்படிப்பட்ட பிரம்மன் நம்ம திருமால் வந்து அப்படியே பகிரி, மண் பகிரின்னா அப்படியே வராகமாகி உள்ளே போய் போய் சாமியை தேட போறார். இவர் வந்து அப்படியே மேலே போய் பிரம்மன் போய் தேடுறார். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கண்பறியும் ஒன்பொழிய நுண்பொருள்கள் தன்புகழ் கொள் கண்டன். அவருடைய பெருமையும் புகழையும் யாராவது அளக்க முடியுமா? ஒருவரால் முடியாது. அப்படிப்பட்ட நீலகண்டன் அப்படியே ஆனத்துக்கு பூமிக்கும் ஒளிப்புலமாக இருக்கார் சுவாமி. மண்பரிய முன்பொழிய நுண்பு சக நுண் புண்பயில விண்படர் அச்சன்பை பொன் மொழி பண்ப முனிகன் பழிபை பழிசை பண்புகளை சண்பை நகரே. இந்த இடத்துல தான் அந்த கண்ணனுடைய வரலாறு சொல்றார். அந்த சண்பைங்கிற புல்களை வைத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாங்க. அது துர்வாசருடைய சாபத்தினால அந்த அவைகளெல்லாம் வந்து அந்த இரும்புகள் இரும்பு குச்சிகளாக இருக்கு. அது ஒருத்தர் ஒருத்தர் அந்த அந்த அவங்க இருக்காங்க, அவங்க யாதவ குமாரர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்க இருவரும் அடித்து ஒருவரை ஒருவர் ரணகலம் பண்ணிக்கிறாங்க. பலர் இறக்க, பலரெல்லாம் உடம்பெல்லாம் புண்ணாக. அப்போ யாதவ குலத்தில் பிறந்த அந்த கண்ணன் அவர்களுக்காக சிவபெருமானை பூசை பண்ணுறாரு. அவர் பூசை பண்ணி அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்கதி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கு செய்கிறாங்க. அதனால தான் இதுக்கு சண்பை அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. பத்தாவது பாட்டு. பாழி உரை வேளம் நிகர் யாழமணர் பாளமணர் குழும் சூழும் உடலாளர் உணராம். பாழி உரை வேளம் நிகர் பாளமணர். அது என்ன பாழினா கல் பாலிகளில் தான் போய் இவங்கெல்லாம் தவம் பண்ணுவாங்க. யாரு? சமணர்கள். வேளம் நிகர்னா ரொம்ப குண்டு குண்டா உடம்பை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உடம்புடையவர்கள் அமணர்கள், அந்த ஆடை இல்லாமல் இருக்கிறவங்க அப்படி சொல்லி இது என்ன காரணம், அது உணவு குறைவாக சாப்பிடுதுங்க, அப்போ தான் புத்தி வந்து வேலை செய்யுங்கிறார். அதான் உண்மை. உடம்பை வந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேங்கிறாங்க. அதனால் நிறைய சாப்பிட வேண்டியது, நிறைய எடையை போட வேண்டியது, அப்புறம் வெயிட் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய கஷ்டப்பட்டு பல விதமான செலவுகள்லாம் பண்ணுறது, அதெல்லாம் வீணு. அதுதான் ஐயா சொல்கிறாரு. சூழும் உடலாளர் உணராம். அது என்ன கூட்டம் கூட்டமாக இருப்பாங்களாம், ஒரே கூட்டம் கூட்டமாக இருந்து இவங்க எல்லாருக்கும் தொல்லை கொடுக்குறதாங்க இருக்கிறவங்களுக்கு. யாருன்னா பௌத்தர்கள்.
ஏழின் இசையாழின் மொழி ஏழை அவன் ஏழை அவள் வாழும் இறை தாழும் இடமாம். அந்த அம்மா வந்து ஏழிசையாய் இசைப்பயனாய் யாழுடைய மொழியுடைய உமை இறைவனோடு எங்கும் பிரியாது இருக்கக்கூடிய இந்த இடம். கீழிசைகொள் மேல் உலகில் வாழரசு சூழரசு வாழு அரணுக்கு. அப்பா எங்கும் இறைவனுடைய ஆட்சிதான். ஆழிசில் காழி செய்ய ஏழுலகில் ஊழி வளர் காழி நகரே. என்னன்னா இந்த காளியை வந்து தன்னுடைய ஆணவத்தினால இறைவன் முன்னாலே வந்து நாட்டியம் பயிடுறாரு. அதான் சாமி என்ன பண்றாருன்னா அந்த அந்த காளியினுடைய அந்த காளிங்கா தாண்டவம்னு சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு தாண்டவம் ஐயா ஆடி இந்த காளியினுடைய ஆணவத்தெல்லாம் நீக்கிறார். உடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தன் தவறை உணர்ந்து இறைவனை வழிபட்டு பேறு பெறுறாங்க. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த சீர்காழி சொல்றாங்க. நச்சரவு கச்சியன அச்ச அச்சுமதி உச்சியின் மிலை மிளைச்சு ஒரு கையால். அப்படி பாருங்க, நச்சுன்னா அந்த நச்சரவு நச்சு கங்கக்கூடிய அந்த அதாவது கச்சா இடுப்பில் கட்டிக்கிட்டார். அதில் மதி நிலவையும் வச்சிருக்கார். உச்சியின் மிலை மிச்சி ஒரு கையால் மெய்ச்சிரம் அணைச்சு உலகில் நிச்சமிடு. அப்படியே கபாலிய கையில் ஒரு கையில் கபாலத்தை ஏந்தி வரக்கூடிய பிச்சை அமர்கி பித்தன் பிச்சன் இடமாம். அந்த பித்தன் எதுனா பித்து, நம்ம எல்லாரையும் தன்மையப்படுத்தணும், எல்லா உயிர்களும் பேரானந்தம் படணும், இந்த பிறவிங்கிற பெரும் பிணியிலிருந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய அந்த எண்ணம் தான் ஒரே பித்து. அதனால தான் அவருக்கு பித்தன் பேர். அப்படிப்பட்ட ஒரு பிச்சை எடுத்துட்டு வர்றார் நம்முடைய ஆணவத்தெல்லாம் வாங்குறதுக்காக. அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம்தான் மச்ச மதம் நச்சி மதம சிறுமியை செய்தவ அச்சு விரத கொச்சைய முறவு அச்சர் மணிய சுரர்கள் நச்சு மிடை கொச்சை நகரே. அது என்ன கொச்சைன்னா மச்சகந்தின்னு ஒரு மீன் பெண்ணிடத்துல பராசரர் விரும்ப பண்ணார். அதனால அந்த கொச்சை நீங்கணுன்றக்காக சிவனை வழிபட்டார். அதனால தான் இது கொச்சை நகர்னு பேர். இவ்வளோ பெரிய முனிவர்களும், ஆனால் இவங்கெல்லாம் இவங்களுடைய செயல்களை நான் சாதாரண இருக்கக்கூடிய காமுகனையும் ஒன்றாக்கிடக்கூடாது. அவர்கள் வந்து இந்த இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஞானி பிறப்பார் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு வெளிப்படும். அதுக்காக தான் அவங்க வந்து அந்த மாதிரி செய்தாங்கன்னு உடனே ஐயோ இவங்கெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு நாத்திகம் ரெடியாக இருக்கான். ஞான சம்பந்தரே சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கான். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தப்பாக பேசுறது. அவர்கள்லாம் சாதாரண ஆளுங்க கிடையாது பராசரர்லாம். ஆனாலும் பாருங்க, இது வந்து இறைவனுடைய ஒரு உந்துதல்னால சில செயல்கள் செய்தால் கூட அது கூட அதை பிராய்ச்சித்தமாக எடுத்து அதை பல காலமாக பூஜை பண்ணுறாங்க. அந்த மாதிரி பூஜை பண்ணது தான் இந்த கொச்சை. அந்த கொச்சை நீங்குவதற்காக பூஜை செய்ததுனாலே கொச்சை நகர்.
ஒழுகல் அரிதழிவு கழிவில் அழிகழியில் உழி உலகு பழி பெருகு வழியை நினையா முழுது உடலின் எழு மயிர்கள் தழும் முனி குளவினொடு கெழு சிவனே. அந்த உடம்பெல்லாம் முடியா இருக்கும். அது யாருக்கு? அதாவது ரோமச முனிவர்னு, ரோம் ரோமச முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சுவாமியை வந்து வழிபாடு பண்றார். கெழு கெழுவு சிவனை சிவபெருமானை வழிபட்டு தொழுது உலகில் இழுகும் மலம் அழியும் வகை, இந்த மும்மலமும் நீங்கும்படியாக சுவாமி என்ன பண்றார் அவருக்கு? கழுவும் முறை கழுமல நகர் பழுதிலிறை எழுது மொழி தமிழ் வீரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. இந்தங்களா வழிமொழிகள்ன்றது இதுதான் வருது. சம்பந்த பெருமானே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஊர்களையெல்லாம் நான் வகைப்படுத்தி இந்த மாதிரி வரிசையாக சொன்னதுனால இந்த வழிமொழிகளை எல்லாம் நீங்கள் பயன் தரக்கூடிய தன்மையுடைய மொழிகள், சாதாரணமாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை அருமையாக சொல்லி முடிக்கிறாரு. இந்த பன்னிரெண்டாவது பாட்டை ஒழுகல் அரிது அழி களியில் உளி உலகு பழி பெருகு வழியை நினையா அப்படின்னா இந்த நல்லொழுக்கத்தில் நிற்கணும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கணுன்றது தான் ஐயா சொல்கிறார். அதை அந்த மாதிரி செய்ய முடியலையே அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப வருத்தமும் அடையணும். அப்படியே ஒரு வருத்தம் அடைஞ்சு எப்படி தான் இறைவன் கருணையை பிடிக்கிறது அப்படின்னு வருத்தப்பட்டு இறைவன் கருத்தை பிடிச்சாரே அந்த ரோமச முனிவர். அது எதுக்காக சொல்கிறாருன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம இதுவரையிலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போனோம், ஆனால் எம்பெருமான நம்ம வழிபாடு பண்ணுறோம். சாதாரணவரில் அட்ட அண்டமெல்லாம் நிறைஞ்சிருக்கார், நம்ம உள்ள இருக்கார். அவர் நம்ம செயலெல்லாம் முழுமையாக பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் அவர் எங்கேயோ இருக்காருன்னு நினச்சிட்டு கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கள், அவர் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நினச்சி அந்த கள்ளம் ஒளிந்து வாழணுங்கிறத சம்பந்த பெருமான் இவ்வளவு விஷயங்களை சொல்லி நமக்கு நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம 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 சிவாய.